விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் குரு இருக்கிறது. ஒரு பக்கம் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, அரியர்ஸ் பணங்கள் வரல, கிராஜுவிட்டி இன்சூரன்ஸ் வரலைங்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமான்னா சுமார் தான். நல்லா பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ரொட்டீனாக லைஃப்பில் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வேலை வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. எவ்வளோக்கு உங்களுடைய வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அது எல்லாமே இந்த வாரத்தில் நான் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து பணம் கடன் கிடைக்கும். இந்த வாரத்தில் நான் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் அல்லது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதி நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆக சக்ஸஸ் என்பது இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. அதோட இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிறப்பாக எஃபெக்டிவாக இல்லை. ஸோ பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த வாரம் வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா அதை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத லவ் அஃபயர், காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஆல்ரெடி நான் அஃபயரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி திருமணத்தில் அமைவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் change of profession, change of places and change of company பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயே பதினோராம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள். உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், மகிழ்ச்சி, ஏற்றம் அத்தனையும் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமியும் பைரவரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.